கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாகூம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார் என்று. ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, அவர் நம்மை நன்கு அறிந்தவராக இருக்கின்றார். தம்மை நோக்கி பார்க்கின்றவர்களையும் இயேசுவே என் நம்பிக்கை, என் ஜீவன் என்று வாழுகின்றவர்களையும் அவர் நன்கு அறிந்திருக்கின்றார். அறிந்திருப்பது என்னவென்று பார்க்கிற பொழுது, இப்பொழுது நம்மிடத்தில் யாராவது ஒரு நபர் ஒருவரை குறித்து விசாரிக்கின்ற பொழுது இவர் எப்படிப்பட்டவர் என்று நம்மிடத்தில் கேட்பார்களே ஆனால், நிச்சயமாகவே அவரை குறித்து நன்கு அறிந்திருந்தால் நாம் அவர்களை குறித்ததான உண்மைகளை சொல்லுவோம் அல்லவா? அவர்களுடைய பேச்சு இப்படி இருக்கும், அவர்களுடைய வாழ்வின் தரம் இப்படிப்பட்டது, செய்கிற வேலை இப்படிப்பட்டது, அவர்களுடைய குணாதிசயங்கள் இப்படிப்பட்டது, இந்த மனிதரை போல ஒரு நல்லவரை பார்க்க முடியாது, இல்லையேல் இவர்களுடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட பாவ சுபாவங்கள் உண்டு என்று அவர்களை நாம் நன்கு அறிந்திருப்போமே ஆனால் அவர்களை குறித்த காரியங்களை நாம் சொல்லுவோம் அல்லவா? அதே போன்றுதான் நம்முடைய தேவனும் இயேசு கிறிஸ்துவையே நம்பி வாழுகிற தம்முடைய ஜனங்களுடைய குணாதிசயங்களையும் சரி, அவர்கள் வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிற வலிகளானாலும் சரி, நெருக்கப்படுகிற அனுபவங்களானாலும் சரி, எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவராக இருக்கின்றார். எனவே அவர் இக்கட்டான நிலைமையில் இருக்கின்ற தம்மை நம்புகிற ஜனங்களுக்கும், ஆபத்தின் மத்தியிலே சிக்கி தவிக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கும் அவர் அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து அவர்களை நன்கு அறிந்திருக்கிறபடியினால் அவரே அவர்களுக்கு துணை செய்கின்றவராக இருக்கிறார் என்று வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, அதே வேளையில் அவர் உதவி செய்கின்றவர் மட்டுமல்ல, விடுதலையாக்குகின்றவர் மட்டுமல்ல, தம்மை நம்புகிற ஜனங்களை அறிந்து அவர்களை ஆசிர்வதிக்கின்றவர் மட்டுமல்ல, தம்மை நம்புகிற ஜனங்கள் அவர்கள் தவறான பாதையில் சென்றாலும் அந்த பாதைகளிலே அவர்களை சென்று கண்டித்து அவர்கள் செய்கின்ற பாவத்தை உணர வைத்து எரிச்சலுள்ள தெய்வமாகவும் விசாரிக்கிற நீதியுள்ள நியாயாதிபதியாகவும் கண்டித்து உணர்த்துகின்ற ஒரு தகப்பனாகவும் சிட்சிக்கிற ஒரு தெய்வமாகவும் தம்மை அறிந்தவர்களுக்கு அவர் இப்பேற்பட்ட காரியங்களையும் செய்கின்றவராக இருக்கின்றார். எனக்கு அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை அதிகமாக நேசிக்கின்ற நண்பர்களானாலும் உறவுகளானாலும் பெற்றோர்களானாலும் பிள்ளைகளானாலும் அவர்கள் செல்லுகின்ற பாதை தவறாக இருக்கிற பொழுது நாம் என்ன நினைப்போம்? நமக்கு இவர்கள் மிகவும் முக்கியமானவர்கள், இவர்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானவர்கள், எதுவாயினும் நம்மிடத்தில் சொல்லுகின்ற நபர்கள், இப்பொழுது இவர்கள் செய்கிறது தவறு, எனவே நாம் இவர்களை நன்கு அறிந்திருக்கிறபடியினாலும் அவர்கள் நம்மீது இவ்வளவு பாசத்தை வைத்திருக்கிறபடியினாலும் அவர்கள் செய்கிறதை நிச்சயமாகவே நாம் கண்டிக்க வேண்டும், தவறு என்று சொல்லி அவர்களுடைய நல்ல ஒரு வழியிலே நடத்துவதற்கு நாம் ஒரு ஆலோசனை கொடுக்க வேண்டும் என்று உண்மையான பாசமும் உண்மையான அக்கறையும் இருந்தால் நாம் அவர்களிடத்திலே ஆலோசனை சொல்லுவோம் இல்லையா? அதே போன்றுதான் நம்முடைய தேவனும். அவர் தம்மை நேசிக்கிறவர்களை, தம்மிடத்தில் உண்மையான அன்பு பாராட்டுகின்றவர்களை, அவர்களுடைய வாழ்வின் நம்பிக்கையை அவர் அறிந்திருக்கிறபடியினாலும், தேவன் அவர்கள் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கிறபடியினாலும், என் ஜனம், என் ஆடுகள், என்னுடைய பிள்ளைகள் என்று உரிமையோடு அவர் நம்மை நேசிக்கிறபடியினாலும், அவர் நம்மை அறிந்து நமக்கானவைகளை கொடுக்கின்றவராக, நம்முடைய பாதைகளை சரிவர நடத்துகின்றவராக, நம் பிழைகளை சுட்டி காட்டுகின்றவராக, அவர் நம்மை விடுதலையாக்குகின்றவராகவும் பாதுகாக்கின்றவராகவும் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுகின்றவராக இருக்கிறார். எனவே அன்பு என் தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை ஒருவேளை ஆசீர்வாதம் மட்டுமே தருகிறவர் என்று நினைத்து நீங்கள் தேடிக்கொண்டிருப்பீர்களே ஆனால் அது தவறு. அவர் அறிந்திருக்கின்றார் தம்மை நம்புகிற ஜனங்களை. சரி, எதற்காக அறிந்திருக்கின்றார்? ஆசீர்வதிப்பதற்காக மட்டுமா? இல்லை, நம்முடைய வாழ்வை நல்வழியில் நடத்துவதற்கும் அவர் அறிந்திருக்கின்றார். தவறுகளை சுட்டி காட்டவும் அறிந்திருக்கின்றார். நாம் பிழையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற பொழுது பிழை உணர்ந்து மனம் திரும்பி வருவதற்கான காரியங்களை சொல்லி தருவதற்கும் அவர் அறிந்திருக்கின்றார். எனவே அவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறபடியினால் சிட்சிக்கவும் செய்வார், தண்டனை கொடுக்கவும் செய்வார், ஆசிர்வதிக்கவும் செய்வார், விடுதலையும் கொடுப்பார், பாதும் காப்பார். எல்லா நிலைகளிலும் நம்மை நடத்துவதற்கு அவர் போதுமானவர். ஏனெனில் அவர் நம்மை அறிந்திருக்கின்றார். அறிய வேண்டிய பிரகாரமாய் அவர் அறிந்திருக்கின்றார். நீங்களும் அந்த தெய்வத்தை உண்மையான ஒரு அறிவோடும் வாஞ்சையோடும் தாகத்தோடும் அறிந்து கொண்டீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்பதனையும் அவர் அறிந்தவராக இருக்கின்றார். இன்றைக்கு அநேகர் தேவனை தேடுவது எதற்காக? சுகம் வேண்டும், விடுதலை வேண்டும், ஆசீர்வாதம் வேண்டும், மேன்மைகள் வேண்டும், நன்மைகள் வேண்டும் என்று தேவைக்காக தேடுகின்றார்கள் இல்லையா? ஆனால் என் தேவன் எதிர்பார்ப்பது எது தெரியுமா? தேவைக்காக மட்டும் தேவ சமூகத்துல வந்து நிற்கின்றவர்களை அல்ல, உண்மையாக அவரிடத்தில் அன்பு பாராட்டி அவரை நேசிக்க வேண்டும் என்று அவர் நம்மீது அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, தேவனை நம்புவது சரி. எதற்காக? அவர் நன்மை செய்பவர், விடுதலையாக்குகின்றவர், ஆசிர்வதிக்கின்றவர், காப்பாற்றுகின்றவர், உதவி செய்கின்றவர். இந்த கோணத்திலே அவரை நாம் நம்புகிறோம் இல்லையா? அதே வேளையில் அந்த நம்பிக்கையும் தாண்டி ஒரு அன்பு அவர் மீது நாம் வைக்க வேண்டும். நம்ம சொந்த அம்மா அப்பா கிட்ட, நம்முடைய பிள்ளைங்க கிட்ட, கணவன் மனைவியிடம் எவ்வளவு ஒரு அன்பை வைத்திருப்போம் இல்லையா? எனக்கானவர்கள், எனக்கானவர்கள் என்று அவர்களிடத்துல உரிமையோடு கூட அன்பு பாராட்டுவோம்.
அதே அன்பை இயேசுவினிடத்திலும் நீங்கள் காண்பிக்கிற பொழுது உங்கள் தேவைகளை நீங்கள் அவரிடத்தில் தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் தேவையை அவர் ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் எப்பொழுது வேண்டும் என்று அறிந்து அவர் கொடுக்க வல்லமை உள்ளவர். எனவே எனக்கு அன்புக்குரியவர்களே, அவர் உங்களை அறிந்திருக்கின்றார். எனவே உங்கள் வாழ்க்கையை எப்பொழுதுமே நன்மைக்கான பாதையிலே, நீதிக்கேற்ற பாதையிலே, அவருக்கு விருப்பமான பாதையிலே அமைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கானவைகளை அவர் பார்த்து கொள்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, மனிதர்கள் பார்க்கிறவரும் பார்க்கிறவர் நீர் அல்ல, எங்களுடைய இருதயத்தை பார்க்கிறவர் நீர் என்று அறிந்திருக்கின்றோம். அதே வேளையில் நீர் எங்களை நன்கு அறிந்தவரும் தெரிந்தவருமாக இருக்கின்றீரப்பா. எங்களுடைய வாழ்வின் தரம் வெளித்தோற்றத்தை வைத்து நிர்ணயிக்கப்படுவதல்ல. நீர் எங்களை நன்கு சோதித்து அறிகிற தெய்வம். எங்களுடைய வாழ்வு ஆழமான வாழ்க்கையும் அகமான வாழ்க்கையும் சிந்தைகளும் எல்லாமே எப்படிப்பட்டதென்று ஆழமாக நன்கு அறிந்தவர் உம்மை தவிர வேறு ஒருவரும் இல்லை இந்த உலகிலே. எனவே ஒவ்வொரு நாளும் உமக்கு பயந்து உண்மையோடு உத்தமத்தோடு வழி நடந்து உம் சமூகத்திலிருந்து பாதுகாப்பையும் சுகத்தையும் விடுதலையும் நன்மைகளையும் பெற்றுக் கொள்வதற்கும், அதே வேளையில் நீர் எங்களை அறிந்திருக்கிறபடியினால் எங்கள் பிழைகள், எங்கள் குற்றங்கள், எங்கள் மீறுதல்கள், எங்கள் துணிகரங்கள் எங்களை விட்டு அகன்று போய் நீர் எங்களை பார்க்கிறவர், எங்களை அறிகிறவர் என்கின்ற ஒரு பயத்தோடு எப்பொழுதுமே உமக்கு உண்மையாக வாழ்வதற்குரிய கிருபைகளையும் கர்த்தர் எங்களை தந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.